காம்பஸில் இருந்தால் முதல் தரம் வீடு. அந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி எந்நேரமும் சண்டை, நாலு மூலையிலையும் கட்டை இருக்கு. உடனே அந்த கட்டையை எடுங்கன்னு ஒரு அடுத்த
சிறப்புரையாற்றுவார்.
யோக வராகி சக்தி பீடம் ஜோதிட பயிற்சி மையம் உயர்திரு யோகநாத் குருஜி ஆசிரியர் அவர்களுக்கு ஜோதிடர்களுக்கும் வணக்கம். 15வது மாதாந்திர ஜோதிட சிறப்பு கருத்தரங்கம். என் பெயர் என் சுந்தரவேலு, அனுபவ வாஸ்து எனர்ஜி வாஸ்து ஆலோசகர். 1990ஆம் ஆண்டிலிருந்து நேரில் சென்று 1000 வீடுகளுக்கு மேல் வாஸ்து பார்த்து சரி செய்து கொடுத்துள்ளேன். எல்லோரும் சிறப்பாக உள்ளார்கள். ஜோதிடத்தில் 360 டிகிரி இருக்கிற மாதிரி வாசுலையும் வீட்டில் மனை நிலத்திலையும் 360 டிகிரி உள்ளது. இதில் முதல் தரம் சரியான வடக்கு காம்பஸில் இருந்தால் முதல் தரம் வீடு, 45 டிகிரி வரை இருந்தால் இரண்டாம் தர வீடு. டிகிரி பார்க்காமல் வாங்கிய பிளாட்டில் வீடுகள் சரியான வாசல் வைத்து பல வீடுகள் சரி செய்து கொடுத்துள்ளேன். இதில் மனை நிலத்தில் வீடு கட்டினால் பிரம்மஸ்தலத்தில் கட்டிடம், சுவர், பில்லர், கபோர்டுகள், பாத்ரூமு, பெட்ரூமு இருந்தால் கெட்ட எனர்ஜி தான் இருக்கும். ஒரு வீட்டில் காம்பவுண்டு நான் ஒரு 10 வருஷம் முன்னால் போய் பார்த்தேன். காம்பவுண்டு இப்போ சொன்னாருங்க, சுற்றிலையும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, வீடு வாசுபடி இருக்குது. ஆனால் நாலு மூலையிலையும் உள்ள கட்டை. அந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி எந்நேரமும் சண்டை. என்னை கூட்டிகிட்டு போனாங்க, வீடு நல்லா இருக்கு, என்னடா இந்த பிரச்சனை இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா நாலு மூலையிலையும் கட்டை இருக்குது. உடனே அந்த கட்டையை எடுங்கன்னு ஒரு அடுத்த நாள் அவங்க பையன் விட்டு உடச்சி எடுத்துட்டான். இன்றைக்கி பார்த்தா சும்மா தூள் கலப்புறாங்க. இப்படி உள்ளே வந்திருக்கும் நாலு மூலை காம்பவுண்டில் உள்ளே,
இந்த குட்டு மாதிரி கட்டுறாங்களம்மா, குட்டு மாதிரி கட்டி 4 மூலைக்கு பில்லர் மாதிரி அதை வந்து செவுத்து வைக்கும்போது அகலமாக வச்சுருப்பாங்க. அந்த கூர் உள்ள
அது உள்ளே வரக்கூடாது. நாலு மூலையிலையும் உள்ளே பில்லர் இல்லைங்க, காம்பவுண்டுங்க. பில்லர் கூட எடுத்துக்கலாம், எனி ஒன்று காம்பவுண்டில். வீட்டிலையும் உள்ளேயும் அப்படி வரக்கூடாது.
இல்லைங்க, உள்ளே வந்து பில்லர் போடக்குள்ள உள்ளே மூலையில் வந்துடும். அந்த மாதிரி வந்ததுன்னா சிக்கல். அந்த மாதிரி வந்து இப்போ அந்த அவன் எந்நேரம் பாரு நைட்டு அடிப்பான், போலீஸ் வரும். அப்புறம் போய் உடனே சொன்னேன், எடுத்துட்டு இன்றைக்கி ஒரு 10 வருஷம் இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. அடுத்தது ஒரு வீடு இப்போ 2 நாளைக்கு முன்னால் வாஸ்து பார்க்க போனேன். அருமையாக இருக்குது, கிரானைட் போட்ட வீடு எல்லாமே. உள்ளே போய் உக்காந்தோன்னே எனர்ஜியே இல்லை. என்னடா இவர் இப்படி இருக்குதே வீடுன்ட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பெண்டுலம் என்கிட்ட இருக்குது, நான் எப்போவுமே பெண்டுலம் பார்ப்பேன். எடுத்துகிட்டு போய் பார்த்தோன்னே கரெக்டாக வாசப்படிக்கு நேரு வேப்ப மரம். அவன் வெளியே வர்றதுக்கு நேராக வாசம் மரம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக விட்டுருப்பார் போல இருக்குது. நல்லா இவ்வளோ சைஸு. அந்த அம்மா இறந்துருச்சு. அவர் பையன் வீட்டுக்கு மெட்ராஸ் போயிட்டார். இப்போ மூடிட்டு வேலை இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மரத்தை நான் எடுன்னு சொல்லலை, ஏன்னா நான் சொன்னால் அந்த பாவத்தை யார் வாங்குறதுன்னு. ஒரு ஐயரை வச்சு நீங்கள் கேட்டு எடுத்துங்க, அதுக்கு பரிகாரம் பண்ணுங்க. ஏன்னா வேப்ப மரம் கரெக்டாக இப்படி வாசப்படின்னா அப்படியே ஒரு 3 அடியிலே ஒரு மரம். கிழக்கு பார்த்த வீடு, நிழலுக்காக அவங்க வச்சுருக்காரு வெளியே. அந்த மரம் அந்த குடும்பத்தையே போட்டு இப்போ யாருமே இல்லை அந்த வீட்டில். அதே மாதிரி ஒரு 2 வீடு தள்ளி கிழக்கு பார்த்த வீடு, கரெக்டாக வடகிழக்கு மூலையில் ஒரு சின்ன மரம் வச்சுருப்பார் போல இருக்குது. ஒரு 5 வருஷத்தில் வளர்ந்து அந்த ஆள் இப்போ ஜீரோ ஆகிட்டான். வண்டியில் போவான், நல்ல ஜவுளி வியாபாரம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. இன்றைக்கி பார்த்தா வடகிழக்குல மட்டும் மரம் இருக்கவே கூடாதுங்க. இருந்ததுன்னா ரொம்ப அதுவும் அந்த கிளை உள்ளே வந்துருச்சுன்னா படாத பாடு பட வேண்டியதுதான். அப்புறம் ஒரு வீடு ஒரு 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 வருஷம் போய் பார்த்தேன். வீடெல்லாம் வாஸ்துப்படி இருக்குது. காம்பவுண்டில் இந்த வெளியே இப்போ இருக்கிற மாதிரி கேட்டில் டிசைன் இப்படி போட்டிருக்காங்க. வெளியே கேட்டில் டிசைன் போட்டால் குடும்ப கட்டுப்பாடு சின்னம். அந்த பையனுக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை. இப்படி போட்டால் முக்கோணங்க, இப்படி வருதுல குடும்ப கட்டுப்பாடு கீழே கீழ் நோக்கி மேலே அகலமாக இருக்கும். அந்த வீட்டில் டிசைன் அவன் யாரோ சொல்லி பாய் வீடு இப்படி போட்டிருக்காங்க எல்லாம். இப்படி இருந்திருக்கணும், இப்படி இருந்திருக்குது தலைகீழாக. அது வந்து நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு சின்னத்துலலாம் வரும். அது அந்த பையனுக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை. இப்போ மாற்ற சொல்லியிருக்கேன், நான் மாற்றிடுறேங்க அப்படின்னாரு. அடுத்தது எங்கள் வீட்டில் இல்லை இன்னொரு பொண்ணு, வீடு நல்லா வாஸ்துப்படி இருக்குது. தலைவலி விடவே இல்லைங்க. டாக்டர்கிட்ட போனோம், எல்லாம் பார்த்தோம், ஒன்றும் சரியாக வரலையேனாங்க. சரின்னு உள்ளே போனேன், பார்த்தா எல்லாம் நல்லா இருக்குது. சரி உங்கள் பெட்ரூம் பார்க்கலாமான்னு சரின்னு உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
நீங்கள் என்ன ராசினா சிம்ம ராசினாங்க. தலைவாணி உரை யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தலைவாணி உரை போட்டிருக்காங்க. மேலே உர தலைவாணி உரையில் நீங்கள் இதை எடுங்க, இந்த உரையை கழட்டி எவ்வளோ நாள் இது நாங்கள் நிறையா இருக்குங்க, இந்த டிசைன் எனக்கு பிடிச்சதுன்னு எடுத்த வாட்டி ஒரே நாளில் அந்த அம்மா ஃபோன் பண்ணி நல்லா இருக்குங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? நெகட்டிவ்ங்கிறது இதுதான் எனர்ஜி. சும்மா நம்ம வந்து இந்த அம்மா சிம்ம ராசி, யானைக்கிட்ட மொதல் ஆசீர்வாதமே வாங்கக்கூடாது. சிம்ம ராசிக்காரன் யானைக்கிட்ட எப்போ ஆசீர்வாதம் வாங்கினாலும் அவனுக்கு ஆபத்து. போனவனே எனக்கு அதுதான் கண்ணுக்கு தெரிஞ்சது. உடனே எடுங்கன்னா அவங்களும் எடுத்தாங்க. அடுத்த நாள் நல்ல ரிசல்ட்டுங்க. அப்புறம் நீங்களோ அல்லது உங்கள் குழந்தைங்களோ 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் பிறந்திருந்தா 16 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு என்னங்க படிப்பு, 16 வயசுக்கு மேலே வேலை, கல்யாணம், குழந்தை, 4 ஏதோ ஒன்று பாதிச்சிருக்கும். 30 வயசுக்குள்ளே 8ஆம் நம்பர் ஆகஸ்டில் பிறந்தவங்க ரொம்ப சின்னப்பட்டிருக்காங்க. நிறையா பேரை பார்த்துட்டேன். எங்கள் குடும்பத்திலலாம் யாரும் இல்லை. 8வது நீங்களே கூட யாராவது ஆகஸ்டில் பிறந்திருப்பீங்க. பிறந்திருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பெயர், அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வச்சிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இப்போ பிறந்த குழந்தை 16 வயசு வரப்போகுது அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த குழந்தைக்கு சரி பண்ணிருங்க. இல்லைன்னா பெரிய அது வளர வளர எதையாவது ஒன்று கல்யாணத்தில் இருக்கலாம், குழந்தை, வேலை, ஜாதகம்னா அப்புறம் நான் அதுக்கே இது வரல. இதுக்கு நிறையா பேர்த்த பார்த்துட்டேன். ஏன்னா என்கண் அதுக்கு தகுந்த மாதிரி நேம் வந்து 5 வர மாதிரி 5 வச்சு, இல்லைன்னா 5 ஒரு டாலர் கூட போட்டுருங்க.
நேம் செட் பண்ணணும். நட்பு நம்பரா.
8வது மாதம் பிறந்தவங்க நீங்கள் போய் விசாரிச்சு பாருங்கள், ஏதாவது ஒன்று அவங்க இழந்திருப்பாங்க. எப்போ? 30 வயசுக்குள்ளே, 14லேருந்து 30க்குள்ளே. தெரியுதுங்களா? இல்லை யோசனை பண்ணுறீங்க? அப்படி இல்லைன்னா ஒரு 5ஆம் நம்பர் டாலர் போட்டு விட்ருவோம். போட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடு. எப்போ? 16லேருந்து 30 வயசு.
அதுக்கு மேல ஒண்ணும் பண்ணாதீங்க.
அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண, அதுக்கு மேலே அடுத்த ஸ்டேஜ். இது வந்து 16லேருந்து 30 வயசு வரைக்கும் ஆகஸ்ட் தான் இருக்கிறதுலேயும் மோசங்க.
அதுக்கு மேல 30 வயசுக்கு மேல.
30 வயசுனா அப்புறம் அவங்க விதி என்ன பார்க்கணும், கூட்டி என்ன பார்க்கணும், இதுதானே மெயினை உங்களுக்கு.
30க்குள்ள இழப்புங்கிறது உறுதிங்கிறார். ஏதோ ஒண்ணு இழப்பு இருக்குங்கிறார்.
இந்த 16லேருந்து 30க்குள்ளே 8வது மாதம் பிறந்தவங்க. அப்புறம் ஃப்ளோர் மெடிசனு நமக்கு பஞ்சபூதம் அனுகிரகம் வேணும். அது இல்லாமனா காற்று நீருதுன்னா இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. அதுக்கு ரெக்ஸி ரெமடின்னு 100 ரூபாய்க்கு விற்குது, ஆர்ஆர்னு. அந்த மருந்தை வாங்கி நீங்கள் டேபிளில் வச்சிங்கனாவே அந்த பஞ்சபூத கண்ட்ரோல் வரும். இல்லையா நீங்கள் வெளியே கிளம்புறீங்க, பாக்கெட் குடிக்க சொல்லலை, குளிக்கவும் வேணாம், பாக்கெட்டில் வச்சிங்கன்னா அந்த பஞ்சபூதம் 5 மருந்து கலந்தது. அந்த மருந்து உங்களுக்கு அதை காலையில் வந்தோன்னு ஜோதிடம் பார்க்கும். ஜோதிடர்னு இல்லை, எல்லாருமே ஜோதிடர் இல்லாமல் டிரைவரு வேறு யார் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இவரே ஃபோட்டோ ஸ்டுடியோக்காரர் வேறு, அவரு கூட ஜோப்பில் வச்சுக்கலாம். நம்ம டென்ஷனாக இருந்ததுன்னா 2 சொட்டு விட்டு இப்படி கையில் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா அந்த பஞ்சபூதம் அணுகணும்னா 10 வருஷமாக உபயோகப்படுத்திட்டு இருக்கேன்.
அது என்ன பேருங்க?
ஆர்ஆர் மலை ஹோமியோபதியில் இருக்கும்.
ஆர்ஆர். ஆஹா, ஆர்ஆர்.
போய் ஆர்ஆர்னு இந்த மருந்து கண்டிப்பாக வச்சுங்க, நல்லா வருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் திம்ம சக்கரம்னு உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா?
ஆ, கேள்வி.
கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
திம்ம சக்கரம், அதில் குரு உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பாருங்க. இப்போ எனக்கு வந்து குரு வந்து பாதத்தில் இருக்குது, தாராபலனில் இருக்குது. அதனால் சென்ற இடம் சிறப்பு, பாதம் பட்ட இடமும் சிறப்பு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடம் இருக்கும். ஒன்று வயிறு வரும், வயிறில் வந்ததுன்னா நல்ல சாப்பாடு அவங்க கொடுப்பாங்க. முகம் இருந்தால் அவங்க முகத்தை பார்த்துட்டு போனாவே எல்லாமே நல்லா நடக்கும். அந்த மாதிரி அது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்கள். அது புத்தகம் இப்போ வரதில்லை, 2017 வந்தது.
ஐயா எங்ககிட்ட இருக்குதுங்க ஐயா, எங்ககிட்ட இருக்கு.
இருக்குங்க.
ரமணர் மகரிஷி முகத்துல இருக்குதுங்க ஐயா. அதனாலதான் அவர் பாக்குறது செல்வம் வருது. ஆதிசங்கருக்கு பாதத்துல இருக்கு.
எனக்கு பாதம்,
காலடி பட்ட இடமெல்லாம் அவரே காலடியில் பிறந்தாரு.
அது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் என்ன லெவல் இருக்குன்னு வேணும்ல. எனக்கு பாதம், நான் ஒரு 1000 வீடு வாஸ்து பார்த்தேன். நமக்கு என்னடா யோகம் இருக்குது நான் தெரிஞ்சுக்கலான்னு பல நாள் யோசனை. இந்த புத்தகத்தை எடுத்து நானே கணக்கு போட்டவொன்னே கரெக்டாக பாதத்துலேயும் குரு வந்தது. அப்படியே அப்பா இவ்வளோ விஷயம் இருக்கு. அது வந்து இங்கே கோபியில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அந்த புத்தகம் எழுதினார். அந்த புத்தகக்காரங்க வருவார், இன்றைக்கி வரல, அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அந்த குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இருந்தால் பாருங்கள், அவங்க சொல்கிறது கரெக்டு தான்.
எங்களுக்கு போட தெரியுங்க, நாங்க போட்டு எல்லாருக்கும்
உங்களையெல்லாம் இங்கே இருக்கிறவங்களையும் சொல்கிறேன்
இல்ல இல்ல, சொல்லி ரோஷன் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க.
எடுத்துக்கலாங்க.
இல்லைங்க. நீங்கள் போட்டு பார்த்தீங்களா குரு எங்கே இருக்காரு?
ஆ, தெரியலம்மா.
ஆனால் அந்த குரு தாராபலன்னு வரணும். குரு வருது இல்லை, எனக்கு பாதத்தில் தாராபலனில் வருது, வரணும் அந்த நட்சத்திரம்.
தாராபலன்ல வரும்.
அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கே போனால் எது இன்னொன்றுங்க, கையில் வந்ததுன்னு வச்சுங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது வாங்கினீங்கன்னா சிறப்பு. தொட்டு கொடுத்தாங்கன்னா அதோட யோகம் யாருக்கும் இல்லை. அது ஒரு ஜோசிகாருக்குன்னா கையில் வந்ததுன்னு வச்சுங்க, அவங்கன்னா ஜோதிடம் பார்த்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இந்த கோடோட சுண்டுவல் நீளம் இருந்தால் அவன் கடைசி காலத்து வரைக்கும் 3 நேரம் சாப்பாடு வீட்டில் ரெடியாக இருக்கும்.
எப்படிங்க சார்?
இந்த விரல் இருக்குல்ல, இந்த கோடோட நீளம் இருக்கா?
ஆ.
இருக்கா?
இந்த கோடு.
இந்த சுண்டு விரல்ல இந்த கோடோட இந்த சுண்டு விரல் நீளமாக இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ.
இருக்கா?
சூரிய விரலுக்கு மேலம்மா, இந்த கோட்டுக்கு மேலே சுண்டு வரல வரும்.
இருக்கு. எனக்கு இருக்கு.
காமிங்க.
இந்த எனக்கு
இந்த கோட்டுக்கு மேலே சுண்டு வரல வரும்.
இங்கே பாருங்க.
சூரிய விரல ரெண்டாவது கோட்டுக்கு மேலே சுண்டு வரல இருக்கணுங்கிறார்.
இருக்கு இருக்கு.
சின்ன வயசுல எஸ்எல்சி படிக்கும்போது அப்பெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
இது வந்து இன்னொன்றுங்க.
இந்த கோட்டுக்கு மேலே
இது என்னன்னா எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது.
ரொம்ப நல்லது.
எங்கள் அப்பா சொன்னார், இது என்னன்னா அவன் வயசான காலத்தில் கூட, எங்கள் அப்பானா உட்காந்து 83 வயசு, சாப்பாடு நேரத்துக்கு டேபிளுக்கு போயிடும்.
சார் எனக்கு இருக்குங்க சார்.
அதான் வரும், அதான் சாப்பாடு நேரத்துக்கு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி யோகனா இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த ஆர்ஆர் நீங்கள் வாங்கி வச்சுங்க, பஞ்சபூதம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸு. நான் எப்பவும் பாக்கெட்டில் என்கிட்ட இருக்குது. அந்த மருந்து நீங்கள் நம்பணும்.
இந்த நம்பணும்.
அம்மா நீங்கள் மலர் மருந்தும் வந்து இப்போ அவர் எப்படி ஆசையாக இருக்கிற என்ன 100 ரூபாயில் என்னங்க ஆகிட போகுதா?
என்ன சார் எவ்வளோ பண்ணுவோம்
100 ரூபாயில் இல்லை, தெரியறதில்ல.
ஆ தெரியலிங்க.
தெரியல.
தெரியாததுனால இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 10 பேர் கிடைக்கிறவங்களுக்கு தெரியும்.
போன தடவை ஒரு சொல்லி தான் நானே ட்ரை பண்ணேன், உங்களை பிடிக்க முடியல என்னால்.
வீடியோவில் பார்த்தா
போனாட்டி வாங்கினே இல்லைங்களா?
இல்லைங்க, நீங்கள் சொல்கிறேன்னு சொன்னீங்க, ஃபோன் பண்ணுறேன் அந்த ரோட்டில் சொன்னீங்க.
சொல்லியிருக்காரு எங்களால ஃபாலோ பண்ண.
போன வாட்டி என்ன சொன்னேன்னா கார்ஸு, ஸ்வீட்ஸ் நெட்டு, இன்னொன்று என்ன சொன்ன ஒயிட் செட்டு.
சார் ஆர்ஆர் கூட நீங்க சொல்லியிருக்கீங்க, அப்புறம் எங்களால ஃபாலோ பண்ண முடியல.
போன வாட்டியே சொன்னேன் இங்கே உள்ளே நடத்தக்குள்ள அருமையான மருந்துங்க அதுனா.
உள்ள
இன்னொன்று ரொம்ப டென்ஷனாக இருக்குன்னு வச்சுங்க.
என்ன நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்களா?
இல்லைங்க, ஹோமியோபதியில் கிடைக்கும்.
ஹோமியோபதி
ஹோமியோபதியில். இது போன வாரமும் சொன்னேன், போன வாரம் சொன்னேன்.
போன வாரம் சொன்னீங்க.
இந்த மாதிரி எம் இருந்தால் அவன் கோடீஸ்வரன், அவன் நிச்சயமாக கோடீஸ்வரங்க. எம் இருந்தால் கையில் ரேகை எம் இருந்தால் ஒவ்வொரு மீட்டிங்னு சொல்லுவேன், அவன் சொந்த வீட்டில் சும்மா அப்படியே லக்ஸுரியாக இருப்பான். எம்மு ரேகை இந்த மாதிரி இருந்தால். அப்புறம் இப்போ வந்து சுக்கிரன் சனி
சார் அது என்ன லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் இருக்குங்களா?
லேடிஸுக்கு லெஃப்ட்டு, இந்த பக்கம் ஜென்ஸு வீட்டுக்காருக்கு, அவங்கன்னா அப்படியே ஈஸியாக வந்துடுவாங்க, பணத்தை தள்ளிட்டு வந்துடும் அப்படியே. அப்புறம் இப்போ சுக்கிரன் சனி எந்த வீட்டில் இருக்காங்க? இல்லை இப்போ கோச்சாரத்தில் ஒன்றா இருக்காங்களா?
ஆமா, ஒன்னா இருக்காங்க
ஒன்றா இருக்காங்க.
ஆமாம், கும்பத்தில் இருக்காரு.
கும்பத்துல.
அது யோகமா என்ன? யோகமா? இந்த நம்பர் பாருங்க, இந்த நம்பர் வந்து தம்பிங்க வந்து பாருங்க, 68.
ஆ
ஆறுனா என்ன?
ஆ சுக்கரன்
சுக்கிரன் சனி தான்.
இது நான் 5 வருஷமாக போட்டுட்ருக்கேன் இந்த மோதிரம்.
ஓ, சுக்கிரன் சனி 68.
ஆமாம், 6 வேணாலும் போட்டுக்கலாம்.
இது வந்து எந்த லக்னம் எந்த ராசி?
68 போட்டிங்கன்னா எப்போவுமே சுக்கிரன் சனியோடைய இப்போ இருக்கிறாங்க, கோச்சாரத்தில் இருக்கிறாங்க.
ம்.
இது எப்போ வேணுமா வேணாமா யோகம்?
கண்டிப்பா
அது வந்து 68.
நம்பர் போட்டு வச்சுக்கிட்டீங்க.
ஆமாம், கோல்டுலேயே செஞ்சு வச்சுக்கிட்டேன். சரி, இப்போ உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் கெட்டிருக்கு, அல்லது வரவங்க கெட்டிருக்கு. அதை வலிமைப்படுத்தணும்னா கோயில் பரிகாரம் இப்போ வந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, நான் தப்பு சொல்ல, அதுதான் உண்மை. பவித்திர மோதிரம்னு இருக்குது, இந்த மாதிரி பவித்திர மோதிரம்னு.
பவித்திர மோதிரம்.
இதெல்லாம் பழைய பெரிய ஆளுங்களுக்கு தான் தெரியும். இந்த மோதிரத்தை, பவித்திர மோதிரத்தை அப்பா தாத்தா இல்லாதவங்க, அப்பா தாத்தானா 5ஆம் வீடு, அப்பானா 9ஆம் இடம், இது ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த மோதிரம் வாங்கி லேடிஸு போடலாம். ஆனால் கேட்கணும், கடையில் கேட்டிங்கன்னா எம்எம் மங்கள மங்கள்லேயே வச்சுருக்காங்க ரெடிமேடை.
பவித்திர மோதிரம் கேட்கணும்.
வாங்கி உங்களுக்கு என்ன அதாங்க, தங்கத்தில் போட்டால் குரு நல்லா இருக்கணும்.
பஞ்சலோகம்னாக்கா எப்படி? பஞ்சலோகத்துல
உங்களுக்கு குரு நல்லா இருந்தால் தங்கத்தில் போடுங்க. சுக்கிரன் நல்லா இருந்தால் வெள்ளி ரேட்டு கம்மி, அது என்ன ஒரு 3000 4000 தான் வரும். இந்த பவித்திர மோதிரம் போட்டிங்கன்னா 5, 9 உங்களுக்கு வலிமைப்படும். நீங்கள் அப்படியே போயிட்டே இருக்கலாம். இதுக்கு பவித்திர மோதிரம்
காமி
இது வந்து பிரம்மா மோதிரம். ஆனால் அப்பா அம்மா இருக்கக்கூடாது, அப்பா தாத்தா இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்பா தாத்தா இல்லாமல் இருந்தால் இந்த மோதிரம் போட்டிங்கன்னா ஜாதகத்தில் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வலிமைப்படும். இப்போ இந்த இது சொன்னல ஆர்ஆர் எக்ஸி ரெமெடி, வரவன் ஏதாவது ஒரு பஞ்சபூதத்தில் உங்ககிட்ட விட்டு போயிடுவான். புரியலிங்களா? ஜோதிடம் பார்க்கக்குள்ள அவன் தோஷத்தை ஏதாவது ஒன்று உங்களுக்கு தள்ளிவிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த ஆர்ஆர் அருமையான மருந்துங்க, நிச்சயமாக அருமையான மருந்து. இது சொன்னோம்னா நிறையா இருக்குங்க, உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு மாதம் கொடுத்துட்டு தானே இருக்கிறேன். சொன்னால் ஏதாவது ஒன்று கிடைக்கணும்னு உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனால் வீடு வாசுனா நிறையா பார்த்துருக்குங்க. ஆனால் இந்த 1000 வீடு எப்படி திம்ம சக்கரம் எடுத்து பாருங்க, குரு எங்கே இருக்குன்னு. அந்த குரு உங்களுக்கு காலில் கையில் வந்தால் நீங்கன்னா குடுப்பனை செஞ்சவங்க. எங்கள் பொண்ணுக்கு முகத்தில் இருந்து, என் பொண்ணு ஃபேஸில் வந்திருக்கு.
சரி சார்,
அதான் அவங்க சொன்னாங்கல்ல இவருக்கு.
எங்க பொண்ணு கைங்க இல்லைங்க, கையில இருக்கு.
ஆ,
அவ இப்ப மருத்துவம் தான் படிக்கிறா.
வெரி குட், கைராசிக்காரன்.
ஆமாங்க.
அப்புறம் என்ன, கையில் வந்தால் இன்னும் சிறப்புங்க. அவங்க தொட்டு கொடுக்கறது எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. திம்மச்சக்கரம் அந்த மற்றதுனா நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பிடுவீங்க. திம்மச்சக்கரம் புக்கு நீங்கள் குருவை மட்டும் பாருங்க, ஈஸிங்க. அது ஒரு சார்ட் இருக்குது. அந்த சார்ட்டில் இந்த நட்சத்திரம் இத்தனை இத்தனைன்னு வரும். கழுத்து, நெஞ்சு, வயிறு, இங்கே பாதம்னு வரும் திம்ம சக்கரத்தில். அந்த சார்ட்டு போட்டு அதில் நம்ம சூரியன் எங்கே நிற்கிறாரோ அதை எழுதணும். எங்கள் தலை இங்கே நெத்தி, அந்த நட்சத்திரத்துலேருந்து கீழே வரைக்கும் கொண்டு போகணும். போனீங்கன்னா அந்த நட்சத்திரம் குரு எங்கே இருக்காரு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டதில்லை திம்ம சக்கரம்.
இல்லை சார், சிம்ம நான் யூஸ் பண்ணதான்.
இவங்க வாங்கி வச்சுருக்காங்களும் பார்த்ததே இல்லையா?
நான் என்கிட்ட ஒரு புக்கு கிடைச்சா அதை படிக்காமல் முழுசாக விளக்கம் தராமல் அடுத்த வேலை செய்ய மாட்டேன்.
ஆ, அருமையான புத்தகம் அது.
எங்க இருக்கு, வாங்கி எங்கே
நல்லா இருக்கும் சார். புக்கு என்கிட்ட இருக்கு பாருங்க.
ஆ
கிடைக்கும்னு சொல்லுங்க, வாங்கிக்கிறேன்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு 12லிங்க.
ஆ,
அவங்க கால்ல நிறைய பேர் விழுந்தாங்க.
புத்தகம் கிடைக்குமா? சந்திரா புத்தகம் கிடைக்குமா?
எனக்கும் 12.
கால்ல அவங்க தான் கால்ல விழுக வைக்கணுங்க.
வள்ளலார். வள்ளலார்.
ஆமாம்.
பாவகரங்க இருக்கிறவங்க கால்ல விழுக வைக்க கூடாதுன்னு எங்க குருநாதர் சொல்லியிருக்காங்க.
இப்போ என் காலில்னா விழுவக்கூடாது யாரும். இருந்தால்
இல்ல இல்ல, உங்களுக்கு அது நல்லதுங்க. உங்களுக்கு
எனக்கு நல்லது. எனக்கு வந்து இப்போ 2 வருஷமாக 2 மாநாடு நடந்தது பள்ளிப்பாளையத்தில். எனக்கு வாழ்நாள் சாதனை விருது 2 கொடுத்தாங்க. அதுலேயும் இவர் எஸ்கேவுக்கு வந்து வந்து ஒரு 2 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பல விருது. அதான் நான் பல நாள் யோசனை பண்ணேன், என்னடா நமக்கு 30 வருஷமாக ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு. ஆனால் இவர்கிட்ட இங்கே வந்து பேசிட்டு போய் எனக்கு 2 வாழ்நாள் சாதனை விருது கிடச்சிது. முகுந்தன் முரளி தெரியுங்களா? அவர் கொடுத்தாரு. மணிகண்டன் தர்ம 2 பேரும் கொடுத்தாங்க.
இந்த இடத்துக்கு மண் அப்படி, இந்த இடத்துக்கு மண் அப்படி.
அதனால் அருமையானடுங்க. இவர் வந்தவொடனே என்னை கூப்பிட்டு வந்து காமிச்சார். ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நீங்கள் சொந்த வீடாக இருந்தால் டிகிரி 15 டிகிரிக்கு மேலே இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து. காம்பஸ் வச்சு பார்க்கணும். அதில் தகுந்த மாதிரி அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கதவு இந்த மாதிரி கிழக்கு வடக்கு மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சா தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா காலம் பூரா உதறி விட்டு போக வேண்டியதான், ஒன்றும் இருக்காது. அன்றைக்கி சொன்னேன்னா ஆண் ராசி பெண் ராசி, அது இன்னும் அதுவும் சரியில்லைன்னு வச்சுங்க. ஆண் ராசியில் சந்திரன் தான் அவன் சொந்த வீட்டில் தான் இருப்பான். நீங்கள் என்ன ராசி?
எனக்கு துலாம் ராசி.
துலாமு. என்ன வீடு?
ராசி ஒன்று தான்.
இல்லைங்க, அது பெண் வீடா ஆண் வீடா? ஆண் வீடா?
துலாம் ஆண் தானே.
ஆண் வீடு. என்ன நட்சத்திரம்?
யார் என்னதுங்களா?
ம்,
சித்திரை.
சித்திரை. இப்போ வந்து சொந்த வீடா? ஏங்க, ஆண் வீட்டில் சந்திரன் இருந்ததுன்னா அவன் நிச்சயமாக சொந்த வீட்டில் தான் இருப்பான். அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. அதே 6 பெண் வீட்டில் இருந்தால் அதுக்காக வீடு இருக்காதான்னு சொல்ல, இருந்தால் அவனுக்கு கடன், நோய், பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஏதாவது ஒன்று அவன் அதுக்கு என்ன பண்ணணும்னா பத்திரத்தை கொண்டு போய் வீட்டில் இதில் லாக்கரில் வச்சிடலாம், இல்லை அடமானம் வாங்கிடலாம். அதுக்காக நம்ம ஒன்று இல்லைன்னா வைஃபைல எழுதி வச்சிடணும்.
ஐயா பெண்களுக்கு
சொத்து வந்து
புரியல?
பெண்களுக்கு
இதான்
இதே தான்,
இல்ல இல்ல, அவரு ஆண் வீடு பெண் வீடுங்கிறது.
பெண்கள்
இதுவே தான் ஆணுக்கும் இதே தான், பெண்ணுக்கும் இதே தான்.
எனக்கு பெண் வீட்டில் சந்திரன் இருக்கு.
ரெண்டு பேர்த்துக்குமே ஆண் வீட்டுல தான் இருக்குமா?
சரி,
நான் வந்து எந்த சொத்தையும் என் மேல எல்லாம் ஒய்ஃப் பேர்ல
பெண் வீடு அதான் சொல்கிறேன், பெண் வீட்டில் சந்திரன் இருந்தால் சொத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆபத்து.
வச்சுக்கிறது இல்லை.
கடன், உடல் ஆரோக்கியம், பிரச்சனை எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். பேசாமல் ஒய்ஃபைல் எழுதி வச்சுட்டா தப்பிச்சுக்கலாம்.
எதுவுமே வண்டி கூட என் பேர்ல
இல்லை, உண்மைதான் அது. அது ஆண் வீடு இப்போ உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுங்க வீடு?
பூர்வீகமே
அதனால் அவருக்கு அதான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
தாத்தாவு எங்க தாத்தாவு.
உங்களுக்கு
ம்.
வந்து வீடு வந்துங்க எப்போவுமே பெட்ரூமு கிழக்கு மேற்கு நீண்டு இருந்தால் பெட்ரூமு அந்த வீட்டுக்குள்ளே போகிறவன் வீட்டு தலைமை இப்படி இருப்பான். கிழக்கு மேற்கு நீண்டு, இப்போ இது வடக்கு தெற்கு நீண்டு இருக்குது. இப்படி இருந்தால் அந்த பெட்ரூமு கணவன் மனைவி போயிட்டு காலையில் வரக்குள்ள சந்தோஷமாக வருவாங்க. இப்படி இருந்தால் போக்குள்ள உருன்னு தான் ஒன்று காலையில். எப்போவுமே பெட்ரூம் மட்டும் கிழக்கு மேற்கு நீண்டு இருக்கணும். கிச்சன் வந்து இப்படி நின்று இருக்கணும். இப்போ என் வீடுனா இப்படி இருக்கும். நேர நேரம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்படி இருந்ததுன்னா ஹோட்டல் தான் டெய்லியும் போய் ஹோட்டல் வாங்கிட்டு வந்துருங்க, என்னால் முடியலன்ட்டுருவாங்க. ஏன்னா ஒரு சாதாரண விஷயங்க, ஆனால் அது பெரிய பிரச்சனை. இப்போ கரெக்டாக இருக்குது. இன்னொரு வீட்டில் ஒரு படம், சாமி படம் வந்து மாட்டியிருந்தாங்க. சரி, நல்லா வீடு நல்லா இருக்குது, கிழக்கு பார்த்தது. இப்போ இது கிழக்குங்க. அந்த பக்கம் விநாயகரும் இந்த பக்கம் முருகன் இருக்கணும். தெற்க வந்து அந்த கையில் விநாயகரும் இந்த பக்கம் முருகனும் மாற்றி சிலக்காரம் செஞ்சு கொடுத்துட்டோம். நல்ல வேலைக்கு இன்னும் குடி போகல. அவங்க வீட்டில் அண்ணன் தம்பி 2 பேரும். உடனே போய் அதை எடுத்துருங்க, எடுத்துட்டு விநாயகர் அந்த பக்கமும் முருகனை இந்த பக்கமும் வைங்கன்னு இப்போ வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
விநாயகர் லெஃப்ட்ல முருகன்.
அப்படி இல்லை, இப்போ இது கிழக்கு, அந்த பக்கம் விநாயகர் இருக்கணும், அண்ணன் தெற்கு அண்ணன் இருக்கணும், வடக்கு தம்பி இருக்கணும். இப்போ கோயிலே பாருங்கள், கன்னி மூலையில் தானே விநாயகர் இருக்கார், இந்த பக்கம் முருகர் இருக்கார்ல,
டோட்டலா தெற்க தென்னை வை
நான் சொன்ன கருத்துக்கள்லாம் கொஞ்சம்
விநாயகர் ரைட்டில்
உயர்ந்ததெல்லாம் தெற்க தாழ்ந்ததெல்லாம்
விநாயகர் ரைட்ல, விநாயகருக்கு லெஃப்ட்ல முருகன்.
முருகர் இருக்கணும், அண்ணன் தம்பி.
பெரியவங்க.
அதேமாதிரி ஒரு ஹோட்டல் கடைக்கு போயிருந்தேன். அவருக்கு 2 பசங்க. இவர் என்ன பண்ணார், பெரிய விநாயகர் படம் ஒன்றும் முருகன் படமும் இப்படி மாற்றி வச்சுருந்தார். மாற்றி அந்த 2 பசங்களுள்ள சண்டை ஆயிடுச்சு, பெரிய பிரச்சனை. அவர் கூட்டிகிட்டு போய் காமிச்சார். எவ்வளோ நாள், 2-3 வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு. எத்தனை பேர்? நான் 2 பையனும். முதல் இந்த விநாயகர் எடுத்து அந்த பக்கம் வை, போட்டோ தானே, உடனே எடுத்து வை, ஓரளவு சரியாயிடுப்பான்ட்டு வந்தேன். அப்புறம் அவர் சொன்னோன்னு அடுத்த நாள் எடுத்துட்டார். இன்றைக்கி 2 பசங்க நல்லா இருக்காங்க. பெரிய இதுங்க. இதெல்லாம் படங்கிறோம், அந்த படம் எவ்வளோ எனர்ஜி, இதுதான் எனர்ஜி நம்ம நினைக்கிறோம். நான் இப்போ சொல்லலை, தலைவலிக்கு யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணி சிம்மராசிக்காரன் தலானியில் படுத்தானா மாட்டினான்.
யானைக்கு சிங்கத்துக்கே பகை.
ஆ இது யாரோ இது சொன்னால் என்னமோ அது வந்து தமாசுன்னு நினைப்பாங்க.
யானை சிங்கத்துக்கு பகை.
யானை சின்னம் போட்டு தலைவாணி சிம்மராசிக்காரன் படுக்கக்கூடாது. இன்னொன்று, ஆசீர்வாதமும் வாங்கக்கூடாது. யானைக்கிட்ட கோயிலுக்கு போகிறாங்கல்ல, ஆசீர்வாதம் வாங்கவே கூடாது. நீங்கள் சிம்மராசியா?
இல்லை இல்லை.
சிம்மராசிக்காரங்க வாங்கவே கூடாது.
சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம்.
யார் நீங்களா? ஆசீர்வாதம் வாங்கிடாதீங்க, பெரிய சிக்கல் வந்துடும்.
சிம்ம லக்னம் பொண்ணு
இதான் அவள் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாதா?
அதுக்காக விநாயகர் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லல, ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது.
இல்லை இல்லை, மெனக்கட்டு ஸ்ரீரங்கத்தில் வாங்க வச்சேன்.
ஏன்னா அது எனர்ஜி ரொம்ப டவுன் ஆகும். ஃபுல்லாக எனர்ஜி உங்களுக்கு ஒரு வீட்டுக்குள்ளலாம் போனால் எனக்கு கண்டுபிடிச்சிடுவேன், எனர்ஜி இருக்கா இல்லையா. பெண்டுலம் வச்சு அந்த பெண்டுலம் சரி வராமல் இருந்தால் உடனே வந்துடுவேன். ஐயோ அது ஆண்டி கிளாக்கில் சுத்தன்னு வச்சுங்க, வெளியே மலமலன்னு வந்துடுவேன். அதனால் ஆளை போட்டு தள்ளி விட்டுரும் நம்மளை.
நான் பெட்ரூமை செக் பண்ணுவேன்.
ஆ
சும்மா சாதாரணமாக செயின் வாங்கி உடனே செக் பண்ணாக்க எனக்கு கிளாக் வைஸ்.
ஆ
எங்கள் வீடு பூராமே கிளாக் வைஸ்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து எப்போவுமே பெண்டுலம் ஒவ்வொன்று வச்சுக்கோங்க. ஆறாறு கையில் வச்சுக்கோங்க. எனக்கு ரெக்ஸி ரெமிடி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த எஸ்கே ஜோதிடர் ஒவ்வொரு மாதமும் வந்து எனக்கு இன்றைக்கி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ மாதாந்திர கூட்டம் என்னங்க நம்பரு 15.
15 6.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த மாதாந்திர கூட்டம் வரக்குள்ள எல்லாரும் சம்பாதிச்சுட்டு வரணும்.
ஐயா அவர்களுக்கு உற்சாகமாக கை தட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் தூக்க கலக்கத்தில் இருக்கீங்க. தூக்கம் போயிருச்சா
இல்லை யாருக்கு தூங்கலை, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படியே ரவுண்டா எல்லாம் நான் சொல்கிறது கேட்டுக்கிட்டேன்.
பாருங்க. தூங்க விட மாட்டார் யாரும்.
இல்லை இல்லை அப்படியே பார்த்தேன், எல்லாம் இன்ட்ரெஸ்டாக தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, யாரும் தூங்கலை.
சரி, ஐயா வந்து அனுபவ வாஸ்து நிபுணர். அதனால் வாஸ்தோடைய இது வந்து ஒரு வீடை போய் காமிச்சிங்கன்னா கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாரு. இப்போ பாசிட்டிவ் மட்டும் சொல்கிறதுக்கு ஆள் வேணும், நெகட்டிவ் சொல்கிறதுக்கும் ஆள் வேணும். அப்போ தான் நம்ம நான் கரெக்டான முறையில் வாழ முடியும். ஐயா வந்து அதை கரெக்டாக அக்யூட்டாக சொல்லிக் கொடுப்பாரு. அதே போல் இன்றைய வந்து சிறப்பு கருத்து கலந்து கொண்டு தன் அனுபவங்களை பகிர்ந்த ஐயா அவர்களுக்கு அனுபவ ஜோதிடர் திரு பள்ளிப்பாளையம் முருகேசன் ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.
நீங்கள் தள்ளி ரெண்டு பேரும் வாழ்நாள் சார் இப்போ கொடுத்தாங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், வழி வழி பார்த்துருக்குறீங்களா?
ஐயா அப்படி திருப்புங்க, ஒரு ஃபோட்டோ பிடிங்க.